வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ Swarnaraj, பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரொமோஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேனல்னு ஒன்று இஷ்யூ பண்ணணும். இந்த பேனல் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரிவு ஏழில் தான் அந்த பேனலை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதில் அந்த பிரிவு ஏழில் பேனல் அப்படிங்கிற வார்த்தை இருக்காது. அதுக்கு பதிலாக அப்ரூவ்டு கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதைத்தான் நம்ம பேனல்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். சரி, அப்போ ஒரு ப்ரொமோஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கான பேனல் இஷ்யூ பண்ணணும் அப்படின்னு அந்த பிரிவு ஏழில் சொல்லியிருப்பாங்க. அந்த பேனல் தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், சீனியாரிட்டி லிஸ்ட்டை ரெடி பண்ணுறது. எந்த போஸ்ட்லேருந்து நம்ம ப்ரொமோஷன் கொடுக்க போகிறோமோ அந்த லோயர் போஸ்ட்டில் முதல்ல ஒரு சீனியாரிட்டி லிஸ்ட்டை ரெடி பண்ணணும். அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்லேருந்து சீனியாரிட்டி அடிப்படையில் தகுதியுள்ள நபர்களை தேர்வு செய்து அவங்கள வந்து பேனலில் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் தகுதியுள்ள நபர்களின் தேர்ந்தோர் பட்டியல்னு நம்ம சொல்கிறோம். அதுதான் பேனல். அந்த பேனல்ல இருந்து தகுதியுள்ள நபர்களை சீனியாரிட்டி அடிப்படையில் தேர்வு செய்து அவங்களுக்கு ப்ரொமோஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணுவோம். அப்போ ஒரு ப்ரொமோஷனில் மூணு ப்ராசஸ் இருக்குது. ஒன்று, சீனியாரிட்டி லிஸ்ட்டை ரெடி பண்ணணும், அப்புறம் பேனல் தயார் பண்ணணும், அதில் இருந்து ப்ரொமோஷன் கொடுக்கணும். இப்போ சீனியாரிட்டி லிஸ்ட்டை ரெடி பண்ணுறோம். ஒரு போஸ்ட்டில் பத்து பேர் இருக்கக்கூடிய ஒரு சீனியாரிட்டி லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்டில் யார் யார் பேரெல்லாம் இருக்கோ அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் அத்தனை பேர்த்துக்குமே அந்த சீனியாரிட்டி லிஸ்டினுடைய காப்பியை கம்யூனிகேட் பண்ணி அவங்கக்கிட்ட அக்னாலஜ்மெண்ட் வாங்கணும்னு இருக்குது. ஏன் இந்த ப்ராசஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒருவேளை அவங்களுடைய பெயர் வந்து சீனியாரிட்டியில் மாறி இடம்பெற்றிருக்கலாம். அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தருடைய பேர் வந்து ரெண்டாம் நம்பரில் இருக்கணும், சீரியல் நம்பர் டூவாக இருக்க வேண்டியவரை கவனக்குறைவாக சீரியல் நம்பர் த்ரீயில் வச்சுருக்கலாம், அல்லது சீரியல் நம்பர் எயிட்டில் கொண்டு போய் கூட தவறுதலாக வச்சுருந்துருக்கலாம். இப்போ அந்த காப்பியை கம்யூனிகேட் பண்ணாதான் அவர் வந்து அதுக்கான முறையீட்டை கொடுக்க முடியும். இப்போ ஒருத்தருடைய பேர் வந்து தவறுதலாக மாறி இடம்பெற்றுருச்சு, சீரியல் நம்பர் ரெண்டில் இருக்க வேண்டியது சீரியல் நம்பர் எட்டில் வந்துருச்சு. இப்போ அவர் வந்து அதுக்கான முறையீட்டை மூணு வருஷத்துக்குள்ளே சம்மந்தப்பட்ட அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு கொடுக்கலாம்னு டைம் பவுண்ட் வச்சுருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ விரைவாக கொடுக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ விரைவாக கொடுத்து அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்டில் ரிவிஷன் ஆர்டர் வாங்கிக்கிறது நல்லது. ஒருவேளை ஒரு பத்து பேர் அடங்கிய சீனியாரிட்டி லிஸ்ட்டை இஷ்யூ பண்ணிட்டாங்க, அதில் பதினோராவதாக இருக்கக்கூடிய ஒருத்தருடைய பேர் வந்து வந்திருக்கணும்.
ஆனால் அவர் பேர் வந்து தவறுதலாக விட்டு போச்சு. Seniority லிஸ்ட்டை இஷ்யூ பண்ணிட்டாங்க. Seniority லிஸ்ட்டு இஷ்யூ பண்ணது அவருக்கு அப்போவே தெரியல. இப்போ அதை வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அவருக்கு தெரிய வருது. இப்போ அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்டில் அவரோட பேரை சேர்க்கணும்னு அவர் நினைக்கிறார். இப்போ அவர் வந்து அதுக்கான முறையீடு எதுவும் கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுக்க முடியும். மூணு வருஷத்துக்குள்ளே ஒரு Seniority லிஸ்ட்டு இஷ்யூ பண்ணி மூணு வருஷத்துக்குள்ளே அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்டை ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் முறையீடு கொடுக்கலாம் அப்படின்னு செக்ஷன் ஃபார்ட்டியில் சொல்லியிருப்பாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் பணி நிபந்தனைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரிவு நாற்பதில் சொல்லியிருப்பாங்க. மூணு வருஷத்துக்குள்ளே ஒருத்தர் வந்து அவருடைய சீனியாரிட்டியை ரிவைஸ் பண்ணுறதுக்கான முறையீட்டை கொடுக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. சரி, இது சீனியாரிட்டி லிஸ்ட்டை பற்றி. அடுத்தது பேனல் ப்ரிப்பேர் பண்ணுறோம். ப்ரொமோஷனுக்கு முன்னாடி ஒரு பேனல் தயார் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ அந்த பேனல் வந்து தயார் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த பேனல் காப்பியை வந்து அந்த பேனலில் யார் யார் பேரெல்லாம் இருக்கோ அவங்க அத்தனை பேர்த்துக்கும் அந்த பேனல் காப்பியை கம்யூனிகேட் பண்ணி அவங்கக்கிட்ட அக்னாலஜ்மெண்ட் வாங்கணும்னு இருக்குது. ஆனால் இதெல்லாம் பண்ணுறோமா அப்படின்னா பண்ணுறதே இல்லை. நோட்டீஸ் போர்டில் ஒட்டுவாங்க சில ஆஃபீஸில், சில ஆஃபீஸில் அதுவும் செய்கிறது இல்லை. ஆனால் பண்ணணும்னு இருக்குது. ஏன் அந்த மாதிரி நோட்டீஸ் போர்டில் ஒட்டணும்னு சொல்கிறாங்க, இண்டிவிஜுவலுக்கு கம்யூனிகேட் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா, அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்டில் பார்த்த மாதிரியே தான் இங்கேயும் யாராவது பேர் வந்து அந்த பேனலில் விடுபட்டு போயிருக்கலாம். அவரோட பேரை சேர்க்க சொல்லி அவர் வந்து முறையீடு பண்ணுறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தருடைய பேர் வந்து பேனலில் வேறு இடத்துல இடம் பெற்றிருக்கலாம். ரெண்டாம் நம்பரில் இருக்க வேண்டிய பேர் வந்து ஏழாம் நம்பரில் இருந்துச்சுன்னு சொன்னால் அவருடைய சீனியாரிட்டியை மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவரும் வந்து முறையீடு பண்ணுறதுக்கு தான் அந்த காப்பியை வந்து எல்லாத்துக்கும் கம்யூனிகேட் பண்ணி ஒரு ரெப்ரசன்டேஷன் வாங்குறேன்னா வாங்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஒருத்தருடைய பேர் வந்து பேனலில் விடுபட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரமோஷன் போஸ்ட்டு, அதாவது எந்த போஸ்ட்டுக்கு பேனல் தயார் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த பேனல் வந்து ஸ்டேட் சர்வீஸுக்கு வரக்கூடிய போஸ்ட்டுக்கான ப்ரமோஷனாக இருந்தால் அந்த பேனல் இஷ்யூ பண்ண தேதியிலிருந்து ரெண்டு மாதத்துக்குள்ள அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு சம்மந்தப்பட்ட நபர் வந்து முறையீடை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை அந்த ப்ரமோஷன் போஸ்ட் வந்து சபார்டினேட் சர்வீஸில் வரக்கூடிய பணியிடமாக இருந்தால் அந்த பேனல் இஷ்யூ பண்ண தேதியிலிருந்து மூணு மாதத்துக்குள்ள அப்பீல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, இப்போ இந்த மாதிரி பேனலில் பேர் விட்டு போச்சு ஒருத்துக்கு, அல்லது ஒரு பேனலில் பேர் மாறி வந்துருச்சு, இதையெல்லாம் முறையீடில் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அது எந்த மாதிரி கொடுக்கணும்னு சொன்னால் யார் வந்து அந்த பேனல் இஷ்யூ பண்ணாங்களோ அவங்க வந்து அதை ரிவைஸ் பண்ண முடியாது. அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அலுவலர் தான் ஏற்கனவே இஷ்யூ ஆன ஒரு பேனலை ரிவைஸ் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ண முடியும். இது வந்து செக்ஷன் நாற்பத்தஞ்சில் சொல்லியிருப்பாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரிவு நாற்பத்தஞ்சில் தான் revision of approved candidates list அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் இப்போ ஒருத்தருடைய பேர் வந்து சீனியாரிட்டி லிஸ்ட்டில் விட்டு போச்சு அல்லது பேனலில் விட்டு போச்சு அப்படின்னு சொல்லி அதனுடைய ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு வரும்போது பார்த்தா அந்த பேனலில் வந்தவங்கெல்லாம் ஏற்கனவே ப்ரொமோட் ஆகி ஜாயின் பண்ணி அந்த ப்ரொமோஷன் போஸ்ட்டுக்கான சம்பளத்தை வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த பேனலில் விட்டு போன நபருடைய பெயர் பின்னாடி தேதியில் சேர்க்குறாங்க. அதே மாதிரி சீனியாரிட்டி லிஸ்ட்டில் விட்டு போன ஒருத்தருடைய நபர் வந்து சீனியாரிட்டியில் சேர்த்து அதுக்கப்புறம் பேனலில் சேர்த்து அவருக்கான அந்த ஃபார்மல் ஆர்டர் ப்ரொமோஷனுக்கான ஃபார்மல் ஆர்டர் ரிசீவ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுது அப்படின்னு சொன்னால் அவருடைய இமீடியட் ஜூனியர் என்னைக்கு தேதிக்கு ப்ரொமோட் ஆனாரோ அந்த தேதியில் இவருக்கு ப்ரொமோஷனை கொடுப்பாங்க. அது வந்து நோஷனலாக தான் இருக்கும். இவர் என்னைக்கு அந்த ப்ரொமோஷன் போஸ்ட்டில் போய் ஆக்சுவலாக உட்கார்ந்து வேலை பார்க்குறாரோ அன்னையிலிருந்து அந்த ப்ரொமோஷன் போஸ்ட்டுக்கான பே வாங்குவார். இப்போ இது எங்கே சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அடிப்படை விதிக்கு நம்ம போகணும். ஃபண்டமெண்டல் ரூல் ரூல் இருபத்தி ஏழு, அதில் ரூலிங் செவன்டீனில் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தருடைய பேர் வந்து பேனலில் விட்டு போய் லேட்டர் டேட்டில் பேனலில் சேர்த்து அவருக்கு ப்ரொமோஷன் லேட்டர் டேட்டில் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அவருடைய இமீடியட் ஜூனியர் என்னைக்கு ப்ரொமோட் ஆனாரோ அந்த தேதியில் அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்து அந்த தேதியிலிருந்து அவர் ஆக்சுவலாக அந்த போஸ்ட்டில் ஜாயின் பண்ண தேதிக்கு முன்னத்த நாள் வரைக்கும் அவருக்கு நோஷனலாக ஃபிக்சேஷன் கொடுக்கணும். என்னைக்கு ஆக்சுவலாக அந்த போஸ்ட்டில் ப்ரொமோஷன் போஸ்ட்டில் உட்காந்து வேலை பார்க்குறாரோ அன்னையிலிருந்து அவருக்கு வந்து மானிட்டரி பெனிஃபிட் கொடுக்கணும்னு சொல்லி அடிப்படை விதி இருபத்தி ஏழு ரூலிங் செவனில் சொல்லியிருப்பாங்க. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.